எனவே நமது ஜெயசூர்யா ராசிபலன் சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். அதோடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. மேலும் நான் நடுவில் வந்து ஐ பட்டன்லேயும் வீடியோ லிங்க் கொடுக்குறேன். இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் எண்டு கார்ட்லேயும் வந்து அந்த வீடியோஸோடைய லிஸ்ட் வந்து வரும். நீங்கள் கிளிக் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதனால் நீங்கள் உங்களுடைய rasi palangal மட்டுமல்ல, உங்களுடைய ரிலேட்டிவ் rasi palangal, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோட rasi palangalோடு நீங்கள் பார்த்துக்கலாங்க. மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. எப்படி நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி ஜெயசூர்யா ராசி பலன் சேனலுக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, இன்னைக்கு புதன்கிழமை rasi palangal நமது மீனராசி நண்பர்களுக்கு எப்படியெல்லாம் அமையுது அப்படின்றதை இப்போ பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் மீனராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அது கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது மீனராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்னவாக இருக்கும், அதிர்ஷ்ட எண் என்னவாக இருக்கும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே இன்னைக்கு நமது பொதுவான rasi palangal வாயிலாக எப்படி அமையுங்கிறத நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தாங்க துல்லியமான பலன்களை வந்து நீங்கள் பெற முடியும். இது பொதுவான rasi palangal. இந்த வீடியோவை நீங்கள் ஒரு வழிகாட்டியாக எடுத்துக்கலாம். எப்போ காரியங்களில் நீங்கள் சிறப்பாக செயல்பட முடியும், எப்போ நிதானித்து செயல்பட வேண்டும் என்று சில முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு வழிகாட்டியாக ஜோதிட ரீதியாக நாம இந்த வீடியோவில் வழங்க இருக்கிறோங்க. ஸோ இந்த வீடியோவை இறுதி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே நம்ம மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது பேக்கப் சேனல் ஜெயசூர்யா rasi palan அப்படின்ற அந்த பேக்கப் சேனல் வந்து உருவாக்கி இருக்கிறோம். அது எதுக்காகனா நமது வீடியோக்கள் வந்து யூடியூப்னால சில நேரம் வந்து தடைப்படுதுங்க. என்னோட வீடியோ மட்டும் இல்லை, பெரும்பாலான சேனல் வந்து திடீர் திடீர்னு தடை பண்ணிடுறாங்க. அந்த மாதிரி கொஞ்ச காலம் வந்து தடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நீங்கள் நமது வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் தொடர்ந்து பார்க்கறதுக்கு எதுவாக பேக்கப் சேனல் ஒன்று உருவாக்கி இருக்கிறோம். அதனுடைய பெயர் வந்து ஜெயசூர்யா ராசிபலன் சேனல். அதனுடைய லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துருக்கேன். அதில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான வீடியோஸ் வந்து ஒரே வீடியோவாக நாங்கள் வழங்கி வருகிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் சாப்டர் கொடுத்துருப்போம். ஸோ நீங்கள் கும்பம் ராசி பலன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய கும்பம் அப்படின்ற பெயருக்கு நேரம் இருக்கக்கூடிய டைம் லைனை கிளிக் பண்ணினா நேராக கும்பராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூலை மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆடி மாதம் முதல் தேதி, ஆடி மாத பிறப்புங்க, தமிழ் மாத பிறப்பு. இன்றைய தினம் ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் மொகரம் பண்டிகை தினமாக கொண்டாடப்படுகிறது. எனவே பண்டிகை கொண்டாடக்கூடிய அன்பர்கள் அனைவருக்குமே எனது நெஞ்சார்ந்த பண்டிகை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ அல்லது மற்ற ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, உங்களை எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் நெஞ்சார தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் குருமங்கள யோகம் ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதி பாக்கியாதிபதி ரெண்டு பேரும் மூன்றாம் இடத்துல சேர்க்கை பெற்று இந்த கிரக அமைப்பில் வந்து ஒன்பதாம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளதுங்க. அற்புதமான ஒரு யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. ஐந்து குடையவன் ஒன்பதாம் இடத்துல உள்ளார். ஐந்தாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது மீனராசி நண்பர்களுக்கு வேற லெவல்ல தன லாபம் பெருகக்கூடிய ஒரு ப்ராஃபிட்டான ஒரு நாள் இன்னைக்கு சொல்லலாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்க மனதுல வந்து சிறப்பான நிறைய சிந்தனை வளம் பெருகக்கூடிய யோகமான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். உங்களுக்கு மாறுபட்ட நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. வியாபாரிகள் எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் வழக்கத்தை விட அதிகமான தன லாபத்தை இப்பொழுது நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் வியாபார ரீதியாக புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். இன்பமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. வெளியூர் ஏதாவது பயணங்கள் போகணும் அப்படின்னா கூட அதெல்லாம் தயங்காமல் நீங்கள் மேற்கொள்ளலாம். அது சிறப்பாக கைகூடும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் ஆஃபீஸில் உங்களுக்கு நல்ல கெத்தான மதிப்பான சூழல் ஏற்படுங்கிறதுனால புகழ் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அற்புதமான ஒரு நாள். அம்மா வழியில அல்லது அப்பா வழியில இன்றைய தினம் உங்களுக்கு எ- எது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒத்துழைப்பு கிடைக்குங்க. குறிப்பாக தந்தை வழியில அதிகமான ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே தந்தை வழியில நீங்க ஏதாவது உதவிகள் வேணும் அப்படின்னா இன்னைக்கு தாராளமாக கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாம். ஆராய்ச்சி சார்ந்த ரிசர்ச் சார்ந்த ஐடியாக்கள் நிறைய உருவாகும். யாராவது ஹாஸ்டல் வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த மாதிரி பணிகள்ல ஹாஸ்டல் மூலமாக நிறைய ஆதாயத்தை பெறக்கூடிய யோகம் இப்போது சூப்பராக இருக்குங்க. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதுங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை தரம் உயரக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. உங்க பொறுப்பு என்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க உணர்ந்து செயல்படக்கூடிய ஒரு நல்ல நாள். அதனால உங்களுக்கு நல்ல புகழ் கெத்து கூடும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவுகளை இன்றைய தினம் உங்களது மனம் குறைந்த காதலர் இல்லாத நேரத்துல அவருடைய நினைவு வந்து உங்களை கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுக்கு அஃபெக்ட் பண்ணுங்க. ஆனாலும் அதை நீங்கள் வந்து சிறப்பாக நீங்க வந்து முடித்துக்கொள்ள முடியும். ஏன்னா உங்க காதலரை மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை ரொம்ப இனிமையாக இருக்குங்க. ஒரு உற்சாகமான ஒரு காதல் சூழ்நிலை உங்களுக்கு இன்னைக்கு அமையறதுனால இந்த தினம் காதல் வாழ்க்கையில உங்களுக்கு மகிழ்ச்சி வெள்ளத்தில் நீந்தக்கூடிய அளவுக்கு, மகிழ்ச்சி கடலில் மூழ்கக்கூடிய அளவுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் மிகுந்த நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. அற்புதமான நாள். உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். நீண்ட கால அடிப்படையில வியாபாரிகள் முதலீடுகள் செய்யும் போது அதிகமான லாபத்தை நீங்கள் பெற முடியும். நாளுடைய பிற்பகுதி வந்து உற்சாகமாகவும் பொழுதுபோக்காகவும் ஆக்கிட நீங்க ஏதாவது ப்ரோக்ராம் வந்து ஃபிக்ஸ் பண்ணலாம். ஏதாவது திட்டமிடலை மேற்கொள்ளுங்கள். அது கண்டிப்பாக அது உங்களுக்கு வேற லெவலில் நல்ல மனமகிழ்ச்சி உருவாக்கி தரும். அலுவலக பணியாளர்களுடைய நண்பர்களுக்கு டென்ஷன் வந்து மனதை ஆக்கிரமித்துக் கொண்டு குடும்பம் மற்றும் நண்பர்களுக்கு போதுமான நேரத்தை ஒதுக்க முடியாமல் போக வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் திட்டமிட்டு செயலாற்றினால் அதை நீங்க வந்து சமாளிக்க முடியும். உங்களுக்கு தேவையற்ற வேலையெல்லாம் நீங்க வந்து கண்டிப்பாக நீங்க ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். எந்த வேலைகள் அவசியம் இல்லையோ அதெல்லாம் நீங்க ரிஜெக்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களால வந்து போதுமான நேரத்தை வந்து நீங்க மற்றவங்களுக்காக செலவு பண்ண முடியும். திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஒரு இனிமையான குதூகலமான ஒரு வரமாகிட்டு வந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு இல்லற வாழ்க்கை அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. மாணவர்களுக்கு கல்வி நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகளை வந்து சேரும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கும் வேற லெவலில் நல்ல தரமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமைய காத்திருக்குங்க. அதை சிறப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க.
மிகவும் மகிழ்ச்சியான இன்பமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. இன்றைய தினத்தை என்ன பெட்டராக மாற்றணும் அப்படின்னா எனது கணிப்பின்படி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் என்னவாக இருக்குன்னு பார்க்கும்போது இன்னைக்கு நீங்கள் கிரே கலர் பயன்படுத்தலாம். மேலும் நம்பர் செவன் எனக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு ரிசர்ச் சார்ந்த சிந்தனைகள் நிறைய ஐடியாக்கள் உருவாகுங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. மதிப்பு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். பயணங்கள்லாம் சிறப்பாக கை கொடுங்கிறதுனால வெளியூர் போகிறதுக்காக ஏதாவது பிளான் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா அது குறித்த திட்டங்கள்லாம் இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக செயலாற்றம் செய்து கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களுக்கு பயணங்கள் சிறப்பாக கை கொடுங்க. உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு நீங்கள் நிறைய புதிய முயற்சிகள் செய்யலாங்க. உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் அதன் மூலமாக ஏற்படும். முதியோர் இல்லம், குழந்தைகள் காப்பகம் போன்று ஏதாவது காப்பகத்தை வைத்து நடத்தக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்றைய தினம் நல்ல பெனிஃபிட்டான ஒரு நாளாக அமைய காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ரிசர்ச் சம்பந்தமான ஐடியாக்கள் நிறைய உதயமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரேவதி நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களுக்கு உங்க அப்பா வழியில உங்களுக்கு என்ன ஆதரவு வேண்டுமோ எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திட்டமிடுங்கள். அதுக்காக நிறைய நன்மைகள் உங்களுக்கு இருக்குங்க. சந்தோஷமான இன்பமான ஒரு நாள். உங்களது அப்பா உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகளை வழங்க காத்திருக்கிறாருங்க. அவரை நீங்க பெஸ்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்க பொன்னான கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. இல்லைங்க எனக்கு மீனராசி நண்பர்கள் யாருமே ஃப்ரெண்ட்ஸ் இல்லை, எங்கள் குடும்பத்துலையும் யாரும் மீனராசி நண்பர்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் மற்ற ராசி பலன்களை பார்க்கறதுக்கு நம்ம வந்து பேக்கப் சேனலான ஜெயசூரிய ராசி பலன் சேனலை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்குங்க. மேலே ஐ பட்டன்லையும் நான் கொடுத்துருக்கிறேன், இடையில வந்திருக்கும். இப்போ இந்த வீடியோ முடிய போதிலே இந்த எண்டு கார்ட்லேயும் வந்து நான் அந்த ராசி பலன் சேனலோட லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அதில் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான rasi palangalai நீங்கள் ஒரே வீடியோவில் பார்த்துக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய ராசி நேம்க்கு ராசி பெயருடைய நேராக இருக்கக்கூடிய டைம்லைன் கிளிக் பண்ணிங்கன்னா டைரெக்டாக நீங்கள் rasi palangalai பார்த்துக்கலாங்க. உதாரணத்துக்கு கும்பம் rasi palangalai பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கும்பம்னு பேர் போட்டிருப்பேன் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில். அதுக்கு நேராக இருக்கக்கூடிய time line blue colour time line click பண்ணிங்கன்னா டேரெக்டாக கும்பம் rasi palangalai நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு டைம் மிச்சமாகுங்க. Thank you friends. மீண்டும் நாளை தினம் வியாழக்கிழமை rasi palangal நமது மீனராசி என்பர்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful Wednesday.